எவன் வீட்டு கொல்லி அழிஞ்சாலும் எனக்கு கவலையே கிடையாது.
ம். என்ன தம்பி இது மாரி பேசுற? அடுத்த வீட்டு கொல்லி ஆயிடலாமா?
ஏக்கா நம்ம வீட்டுக்கு என்னக்கா பத்து மாடு இருபது மாடு ஆக்கணும், அதை தான் நம்ம பார்க்கணும்.
உனக்கு பணம் சம்பாதிக்க மாடை அடுத்த வீட்டு கொல்லியில மேய்ச்சிக்கணும், நீ மாடை ஆக்கணுமா?
சின்ன பையனா இருக்கட்டும் பெரிய பையனா இருக்கட்டும், நியாயம் நியாயமா இருக்கணும்.
ஏக்கா நான் கதை முறைக்கு சொல்றேன்.
ஆ.
அருமையா அம்மா பேரு வெத்தலை எப்பா அருமையா இருக்குது வெத்தலை.
ஹோட்டலே அது மாதிரி வெத்தலை
ம் ஒன்றும் இதுதாக்கா சுண்ணாம்பு பார்க்க நல்லா வாய் சேவுதுக்கா.
பாக்கு பாக்கு
ம் சின்ன ஊரா முட்டு வெத்தலை மூணு நாள் வாங்கி சேவராது என்ன?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
என்ன அக்கா இந்த மாதிரி இது பண்றா? சரியா ஏக்கா கோச்சிக்காதா,
ம் ம் ம்
இன்னொரு வெத்தலை கூட.
மரியாதை மரியாதை கேட்டுக்கு இன்னுமோ உனக்கு எத்தனை தடவை வாங்கி இன்னொரு வெத்தலை கூட இன்னொரு வெத்தலை கூடன்னு கேட்கறது.
என்ன என்ன அக்கா
பாய் பஸ்ல ஏஞ்சி ஒரு தாடை தான் இன்னும் மூணு தாடை கொடுத்துட்டு திரும்பி இன்னும் வெத்தலை கேட்குறமா நீ?
ஒருத்த ஒரு சிவப்பு கலரு சட்டை போட்டுக்கின்னு ஒரு பாட்டிக்குன்னு இங்க மாடு மேய்ச்சின்னு இருந்தாருன்னு சொன்னாங்க.
ம் நான் கேட்குறாரு அவர் தான்.
இவர் இல்லக்கா, அவர் வந்து எங்க எங்க தாத்தா முறை வேணுமா, சரி இந்த ஊருக்கு வந்தா இங்கதான் இருக்கிறாரு மாடு மேய்ச்சிக்கிறாருன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
எங்க போய்க்கிறாங்கன்னு தெரியல. இங்க இங்க பின்னால என்ன எத்தனை எத்தனை பேர் மாடு மேய்க்கிறாங்க?
ஆனா ஒரு பத்து பேருக்கு இப்படி மேய்க்கிறாங்கப்பா.
ஆ ஆ நாமான்னு வந்தாங்க.
ஆ
இங்கதான் மாடு மேய்ச்சின்னு இருப்பாங்க, நமக்கு தெரிஞ்ச இது வெள்ளை இவரு கிடையாது, அவர் சட்டை போட்டுன்னு இருப்பாராம்.
ம் ஏன் நீனா பாத்தியா?
எங்க மாமா எல்லாம் இப்படி இருக்க மாட்டாரு, தெரியாதா?
தெரியலையே.
ஆ என்ன சொல்றது, பார்க்க வேணா எங்க அக்காவை பார்க்க மாரி இருக்குது.
ஆ
ம்
ஏன்னா வெத்தலை பாக்கு எதனா போடுவீங்களா?
போடுவோம்பா.
வெத்தலை பாக்கு கொடுங்களா, சும்மா போட்டு பார்ப்பேன். கடுப்பா இருக்குது பேசுறதுல. இந்த நாடகத்துல அந்த வில்லியெல்லாம் இருக்கிறாங்க பாரு ஏக்கா.
ம்
இந்த நாடகம் என்ன நாடகம் உங்களுக்கு பிடிக்கும்?
நான் நாடகமே பார்க்க மாட்டோம்.
பார்க்க மாட்டியா?
ம் ம்
தலை நீ?
நானும் இங்கே நம்ம வீட்டு ஓரலில் படுத்து
ஆ ஆ டீ ஓடலையா? எப்படி எப்படித்தான் குடும்பம் நடத்துறீங்க ஊர் உள்ள?
அப்படியே சாப்பிட்டு மாடு மேய்க்க வந்துட்டு ஓட்டின்னு போய் கட்டிட்டு ராத்திரி சாப்பிட்டு படுத்துக்க வந்துட்டேன்.
ஆ சாப்பிட்டு பார்த்துருவீங்க. இது எப்படி சுண்ணாம்பு வச்சு வெத்தலை
பாக்கு பாக்கு மாரி கூட
வெத்தலை கூட வச்சு பா போட்டு மெல்லணும்.
ஆ மெல்லுன்னு.
ஆமாம்.
அதிகமாக வச்சுக்கிறாரு சுண்ணாம்பு.
ஆ ஆ ஆ தலை நைனு சரக்கு அடிப்பாரா?
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
என்னக்கா வாயெல்லாம் ஒரு மாதிரி எரியுது?
அதான் சுண்ணாம்பு அதிகமாக இருக்கும்.
ஆ சுண்ணாம்பு மேம்.
சும்மா அதான் சொன்னல வாங்கிட்டேன்.
ம்
சரிக்கா, இன்னொரு வெத்தலை என்ன இருந்தால் கொடுங்களா.
ம்
அதான் மாடு மேய்க்கிறது முக்கியம் கிடையாது.
ம் ம்
அந்த மாடை நம்ம அப்படியே நல்லா ஒரு மாடை பத்து மாடை ஆக்கணும், புரியுதா?
ம் ம்
நீங்கெல்லாம் எப்படி? நீங்கெல்லாம் மாடு ஓட்டுன்னு ஆடு ஓட்டுன்னு போவீங்களா?
ம்
முடிஞ்சா நம்ம நான் என்ன தெரியுமா பண்ணுவேங்க, உங்க சத்தியம் பண்ணி சொல்றேன், இந்த உட்கார இடத்துல இருந்து பேசுறேன். எவன் வீட்டு கொல்லி அழிஞ்சாலும் எனக்கு கவலையே கிடையாது.
ம் என்ன தம்பி இது மாரி பேசுற? அடுத்த வீட்டு கொல்லி ஆயிடலாமா?
ஏக்கா நம்ம வீட்டுக்கு என்னக்கா பத்து மாடு இருபது மாடு ஆக்கணும், அதை தான் நம்ம பார்க்கணும்.
அதுக்காக விட்டு பயிரை மேய்க்கணுமா?
உனக்கு பணம் சம்பாதிக்க மாடை அடுத்த வீட்டு கொல்லியில மேய்ச்சிக்கணும், நீ மாடை ஆக்கணுமா?
சின்ன பிள்ளை இருக்கட்டும் பெரிய பிள்ளை இருக்கட்டும், நியாயம் நியாயமா இருக்கணும்.
ஏக்கா நான் கதை முறைக்கு சொல்றேன்.
ஆ
கதைன்னா ஒரு கதைன்னா ஒரு ஹீரோ இருப்பாரு இல்ல, மாடு மேய்க்கிற ஒரு ஹீரோ.
ம் ம்
இப்ப நீ ஒரு ஒரு பேர் என்ன பேரு?
அவர் பேர் அவரே கேளு.
ராகவன்.
ஆ ராகவன், பி ராகவன்,
ராகவன்.
ம்
அருமையான பேரு. உன் பேரு ஏக்கா?
என் பேரெல்லாம் சொல்ல மாட்டான், எனக்கு தெரியாது.
கோவிந்தம்மா.
தெரியாது. கோயந்தம்மாக்கா.
கோவிந்தம்மா.
ஏக்கா கோச்சிக்காத, இன்னொரு வெத்தலை கூட.
கம் சும்மா சும்மா பேசிக்கின்னு ஊர்பட்ட கதையெல்லாம் பேசிக்கின்னு சும்மா சும்மா நேரத்தில் கேட்டுன்னு இருக்கிற நீ.
இன்னும் வெத்தலை கேட்குற?
ஏக்கா கொஞ்சம் ஒன்று ஒன்று கூடாங்க.
ஆ இல்லை கிடையாது.
அண்ணே ஒரு பீடியாச்சும் கொடுங்க அண்ணே. காசு இருக்கா? இல்ல இல்ல, இருந்தா ஓண்டியா கேப்பேன் நானு.
ரெண்டு ஐட்டம் கொடுத்தான்ல, அப்புறம் என்ன?
ஆ சரி கோச்சுக்காத ஏக்கையா,
நீ மாட்டுக்கு
அது கோச்சிக்கிற கதையெல்லாம் கிடையாது.
ஏன் கூட பிறந்த பொறப்பு ஒரு வெத்தலை கூட.
ஏன்ச்சு போப்பா கம்முன்னு. அதெல்லாம் போறப்பா இருக்கிறப்பா ஏன்ச்சு போ.
என்னண்ணே பீடி கேட்டா போச்சுடுறீங்க?
சரி அக்கா, என்ன அக்கா நம்ம என்ன நம்மளாம் அப்படியே இருந்தா நம்மளாம் ஒன்னா இருந்தோம்.
ஒன்றா இருந்தால் அதுக்காக
ஆ
ஒன்னா இருந்தா அதனால வாங்கின்னு வர இடத்துல பூரா நீயே ஒண்ணுன்றியே.
என்ன அக்கா இதுமே இந்த மாரி எல்லாம் பண்ணிருக்கிறா?
ஆ எந்த மாதிரி பண்ணினுங்கிறாங்க? நீ பண்றதெல்லாம் நியாயமா?
நான் என்னக்கா அப்படி?
ஃபர்ஸ்ட்ல தானே ஊறப்பட்ட கதையெல்லாம் கேட்டுக்கின்னு என்ன வெத்தலை கேட்டேன்.
ஆ
நான் வெத்தலை ஃபர்ஸ்ட்ல ஒரு தடவை கொடுத்தேன், ரெண்டாவது ஒரு தடவை கொடுத்தேன், அப்புறம் திருப்பி இன்னும் வெத்தலை
ஆ ஆ
மூணாவது கேட்குற.
கொடுன்னு கேட்டா அது எப்படி? அது ஏன் அது இல்லை வெத்தலை.
உங்ககிட்ட வெத்தலை இருக்குதா இல்ல இல்லையா?
இனிமே என்கிட்ட காசு இல்லடா, என்ன உடுங்கடா.
இல்ல.
ஏன்ச்சு போ, ஏன்கிட்ட இல்லை.
ஏன் போ.
என்ன அக்கா நல்லா டீசெண்டா பேசுனீங்க. ஒரு ஒரு தம்பிக்கு ஒரு வெத்தலை.
கோவம் வர மாதிரி நடந்துக்க கூடாதுப்பா, நியாயமா நடந்துக்கணும்.
நான் என்னக்கா நான் நாயத்தை நான் இப்ப நீங்க மாடு மேய்க்கிறீங்க ரைட்டு, மாடு மேய்ச்சிங்களா நல்லா எப்படி மேய்க்கு நம்மளுக்கு தான் சொல்லி கொடுக்குறேன் நான் இப்ப.
ஆ ஆ நான் ஊரா மட்டும் பயிரில் மாட்டை மேய்ச்சி கொண்டு வந்து நம்ம மாடை ஆக்கிக்கணும்னு நீ சொல்ற.
ஐயோ நம்ம குடும்பம் நல்லா இருக்கிறது, ஊரா மட்டும் குடும்பம் அழிஞ்சு போனா என்ன என்ன இப்ப?
ஆ அது
எதையும் செய்யலாம், எவனையும் கொல்லலாம், தப்பில்லை.
நியாயமா நீ பேசுறது?
நான் ஏத்தது நீங்க அக்கா ஒரு ஒரு வெத்தலை
ஒண்ணு ஒண்ணு என் மட்டும் வெத்தலை ஒண்ணு ஒண்ணு இப்படியே மூஞ்சிட்ட திருப்பி திருப்பி வெத்தலை கேட்குற.
சரி ஒண்ணு மட்டும் கொடுங்களேன் சும்மா.
கிடையாது, கிளம்பி போ. வேணாம் இல்லை நான் தடி அடு பஸ்ல அந்த கொலை ஒரு
ஏன் முதல்ல
ஏ
தாடை கொடுத்தாங்க மறுதாடை கேட்குறேன்.
போடா போய் துவங்கலேண்டா.
மாடுக்கு ஜோடி இருக்குது ஏக்கா, இவ்வளவு வயசாகுது எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து வச்சுக்கிறியா இது வரைக்கும்?
இல்லை பாத்துக்க என் அம்மா வேலை பொண்ணு
ஆ யாரு எனக்கு?
யார் வந்து சொந்தமா பந்தமா உனக்கு பொண்ணு கேட்குற?
பாக்குறாங்க. நீ என்ன கதை பேசுற?
ஏக்கா ஏக்கா சும்மா சரி உக்காருக்கா உக்காருக்கா உக்காருக்கா.
இன்னும் அந்த கதையெல்லாமா உனக்கு கேட்க சொன்னாங்க? உன்னை அந்த கதையெல்லாமா கேட்க சொன்னாங்க?
ஏக்கா சும்மாக்கா ஒரு
உங்க பொண்ணு நாங்க பார்த்து வைக்கணுமா?
உக்கார
ஐயா
வெத்தில போட்டுருந்து பார்த்தா தான் என் நான் பொண்ணு வேற பார்த்து வைக்க சொல்றேன்.
ஏக்கா நான் அப்படி
ஆ ஏன் மேலே அரிசி சேர்த்து வாங்க.
ஏக்கா இங்கப்பா ஏக்கா நான் ஏதோ என் குறைய சொன்ன முதலாளியா, நீ ஏன் சொல்ல? நான் ஏதோ வயசு பையன் இருக்கிறான், அவனுக்கு ஒரு கல்யாணம் நடக்கலன்ற ஒரு ஆதங்கத்துல சொன்னே தவிர.
நைட்டு
What's your name?
Kalyana Sundaram.
Kalyana Sundaram. Kalyana Mangale.
நீ வந்து எங்கே வந்த பொண்ணு கேட்குற, பொண்ணு எல்லாம் பண்ணுற
ஐயோ நான் வந்து பொண்ணு கேட்பேனா? நான் எனக்கு நடக்கலன்னு சொல்றேன். ஏக்கா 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 பொறுப்ப உக்காரு, பொறுப்ப
நடக்குன்னு சொன்னா யாருக்கு யாரு
போத்தேன்
இன்னும் கொஞ்ச நாள்
உக்காரு ஏக்கா.
மாடு மாடு போயிடும்.
அட உக்காருக்கா.
ஆ
நேற்று எடுத்து போட்டு எல்லாம் மாத்தி நாங்கள் பாரு.
ம் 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 சரி ஒரு வெத்தலை மட்டும் இன்னொன்னு கூட.
ஆஹா இன்னொரு வெத்தலை இல்லை.
கோவப்படாதீங்க.
என்ன செய்யணுன்ற பண்ணி.
கோவல் நம்ம மாடு மேய்க்கிறனா இப்ப நான் கூட மாடு தாங்க மேய்ப்பேன். இப்ப இப்படி இருக்குன்னு பாக்குறியா? போய் மாடு மேய்ப்போம். ஒரு வெத்தலை இருந்தா கூட சும்மா. என்ன இப்போ நம்ம வாழ்ந்துன்னு என்ன வாழ இந்த வாழ்க்கையில என்ன வாழ போறோம் நம்ம? அருமையா அம்மா பேரு வெத்தலை எப்பா அருமையா இருக்குது வெத்தலை.
ஹோட்டலே அது மாதிரி இடத்துல
ம் ஒன்னும் இது தாக்கா சுண்ணாம்பு பாக்க நல்லா வாய் சேவுதுக்கா.
பாக்கு பாக்கு
ம் சின்ன ஊரா முட்டை வெத்தலை போகணுன்னா வாங்கி சேவராது. என்ன
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
என்ன ஏக்கா இந்த மாதிரி இது பண்றா? அருமையா இருக்குது ஏக்கா. எப்படி கும்பலா தான் மாடு மேய்ப்பீங்களா?
என்ன செய்யணும்? ஆமா.
தனியா இது ஒரு மாடு எது தனியா வந்துச்சுன்னா அது பண்ண முடியாதா?
தனியாக
ஆஹா ஓட்டின்னு போயிட்டுனா அடிச்சு சாவடிச்சிருவாங்க.
ஏக்கா சும்மா சொன்னங்க.
ஆ
ஐயோ ஐயோ கோவப்படுறையும் பழுதா. அக்கா எரியுதுக்கா.
எரினா
மாப்பிள்ள நீ போறியா மாப்பிள்ள? ஆ போட முடியா? சரியா ஏக்கா கோச்சிக்காதா,
ம் ம் ம்
இன்னொரு வெத்தலை கூட.
மரியாதை மரியாதை கேட்டுக்கு இன்னுமோ உனக்கு எத்தனை தடவை வாங்கி இன்னொரு வெத்தலை கூட இன்னொரு வெத்தலை கூடன்னு கேட்கறது.
என்ன என்ன ஏக்கா
போய் பஸ்ல ஏஞ்சி ஒரு தாடை தான் இன்னும் மூணு தாடை கொடுத்துட்டு திரும்பி இன்னும் வெத்தலை கேட்கறமா நீ? ஆ வாயா ஆளை குழாவா இது?
ஏக்கா என்னக்கா
அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
ஏக்கா
நீ பாட்டில் வாங்கி வாங்கி வச்சு மூடுற.
என்ன அக்கா அவ வாயெல்லாம் வெத்தலை போறதுல என்ன தப்பு வந்துச்சு?
தப்புன்னா வாங்கி வச்சுன்னு போட்டுக்க.
ஏக்கா என்கிட்ட வாங்குறது கூட வக்கு இல்லாத நாய்க்கா நானு.
அப்போ போடாத விட்டுரு.
போடாம இருக்க முடியலக்கா.
அதுக்கு செத்துரு, அதுக்கு செத்துரு.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
என்ன மாப்பிள்ள என்ன முதலாளியா சாவ சொல்ற எங்க அக்கா?
அப்புறம் எதுக்குமே வழி இல்லைன்னா அப்புறம் எதுக்கு இருக்கிறது?
எத்தனை வாட்டி மூணு வாட்டி வாங்கினல வெத்தலை, மூணு வாட்டி
வெத்தலை வாங்கவும் வக்கு இல்லை,
ம்
வாங்கினல.
போடாதவும் இருக்க முடியல. அப்ப எதுக்கு இருக்கிறது? செத்துடணும்.
ஏக்கா நீ என்னமே பெரிய வெத்தலை அப்படியே அப்படியே வாரி கூத்துட்டுன்ற மாரி தான் பேச. கூத்துது ரெண்டு ஒன்னாயிரம் ரூபாய் வெத்தலை,
வாரி கொடுக்காத அப்படியே எப்படி கொடுத்தாங்க உங்க கையில? வாரி கொடுக்காத எப்படி கொடுத்தாங்க?
சின்ன சின்ன வெத்தலை கொடுத்துருங்க. இதெல்லாம் வாய்க்கு பத்துதா? ஒரு வாரியா புள்ளிக்குன்னு
வாங்கி பத்தாதவங்க வாங்கி அந்த வச்சுன்னு போட்டுக்குங்க.
வாய்க்கு வத்து.
நாங்க உக்காந்து கிடக்கவங்க வந்து வெத்தலை கேட்டுக்கணும், இல்லை ராவடி பண்ணி நிக்கிறோம் நீ.
ஏக்கா நான் வந்து உங்களை மாரி கிடையாது நானு. தாய் தாய்
சாமி வந்துருமா? என்ன சாமி அடிச்சு வேத்து.
நான் என்ன தப்பு பண்ணேன்?
ஒன்றும் பண்ணல, ஒன்றும் பண்ணலை.
நான் என்ன தப்பு பண்ணேன்? வெத்தலை பாக்கு தானே கேட்டேன்.
ஆமாம்,
நான் ஏதோ பீடி சிகரெட் கேட்டேன், நான் இல்லை சரக்கு வாங்கி கொடுன்னு கேட்டேன். நான் என்ன கேட்டேன்? ஏக்கா நீ என்ன கேட்ட சொன்ன?
வெத்தலை தானே கேட்டேன், கொடுத்தனா இல்லையா?
வெத்தலை கேட்டேன். உனக்கு என்ன வேணும்? வெத்தலை திருப்பி வேணுமா?
எனக்கு திருப்பி எல்லாம் வேணுதில்ல, சும்மா சும்மா ஏன் கேக்குற?
ஆ
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
போட்டு பழக்க பண்ணி ஊத்துட்டா
பழகு பண்ணி விட்டுட்டாக்க வாங்கி வச்சுன்னு போட்டுக்கோங்க.
அதுக்கு ஒயார பேர் இருப்பாங்க, கொடுப்பாங்க.
ஆ சும்மாவா கேட்டுன்னு இருப்பாங்க? ஆ நீ கம்முன்னு உக்காந்துங்கிற பக்கத்துல எதுவும்
ஆ,
மாட்டம்மா, ஒரு வெறுப்பா இருக்குதுன்னு சொல்லி கேக்குறோம்.
கேட்காத.
குடு.
அது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் கொடுப்பாங்க.
ஆ கொடுப்பாங்க, சும்மாவா கொடுப்பாங்க உனக்கு?
என்னக்கா பண்ணலான்றா?
சரி மாடு பவுத்து வந்து இப்போ நேரத்து டைம் ஆயிடுச்சு எனக்கு.
மாடு அவுத்துன்னு வரணுமா?
ஆமா மாடு அது எங்கேயோ இருக்குது.
எங்க மாடு போயுது? சரி மாடு போயிட்டு ஃபர்ஸ்ட் கட்டுக்கா. நீ நீ என்னக்கா நீ கோவப்பட்டுன்னு இருக்கிறா?
ஆ ஆ போப்பா, சும்மா கடு பேசுற மாதிரி பேசினுக்கா, அடிச்சுட்டு போறான்.
கோவப்படாதுன்னா இன்னொரு வெத்தலை இருந்தா கூத்துட்டு போ.
ஆ போப்பா.
ஏக்கா ஏக்கா நில்லுக்கா. ஏக்கா ஏக்கா சும்மா சும்மா காட்டுக்கா, வீடியோக்கா சும்மாக்கா.